நல்ல பசி தாங்கும். சாப்பிட்டோம்னா ரெண்டு ரொட்டி சாப்பிட்டாலும் நல்லா ஹெவியாக இருக்கும். நான் முக்கியமாக எங்கள் ஊரில் சாப்பிட்ற ஹார்ட்டுக்கு நல்லது.
திருநெல்வேலி ஊரில் அந்த பகுதியில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் மட்டுமே வந்து பழமையான அந்த பாரம்பரியமான நெல் மாவு ரொட்டி, இந்த ரொட்டியே வந்து காலை உணவாக வந்து சாப்பிடக்கூடிய ஒரு வழக்கம் திருநெல்வேலி பகுதியில் உள்ள மக்கள் வந்து இன்னமும் கடைப்பிடிக்கிறாங்க. அப்படியான ஒரு கடையை தான் நம்ம இன்னைக்கு சந்திச்சு அந்த நெல் மாவு ரொட்டி எப்படி செய்கிறாங்க, இந்த ரொட்டியோட உணவு கலாச்சாரத்தை பற்றி அவங்கள்ட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து இந்த நெல் மாவு ரொட்டி நான் சாப்பிட்டு பார்க்குறேன். ரொம்ப நல்லா இருக்கு. சீனி தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்களும் உங்கள் வீடுகளில் இந்த நெல் மாவு ரொட்டி வாய்ப்பு இருந்தால் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காலை உணவுன்னே சொல்லலாம் இதை.
எந்த யூடியூப் சேனல் இது?
ஆனால் இது Sayalgudi Jegan வரும்ண்ணே.
அப்படியா?
எனக்கு ராம்நாடு.
ப்ரௌடா இருக்கும். வண்டியிலேயே வருவீங்க, வேற எங்கேயும் போட்டு விட்டுற மாட்டீல்ல? வேற எங்கேயும் போட்டு விட்டுற கூடாதுடா.
தெரியுமா தெரியுமா, பெரிய வீடியோ வர போறேன்.
அப்புறம் வந்து நாளைக்கு ஃபுட் ஆஃபீஸர் நேரம் இங்க வந்து நிற்பேன். ஏய்
ரொட்டி வாங்க தெரியுமா, நிறைய இருக்கும், அப்பதான் தெரியும், எல்லாத்தையும் தெரியும்.
தெரியுமா, மூஞ்சி மூடிட்டுல இருக்கா தெரியுமா?
பாட்டி வாங்கிக்கோ.
ஆ அங்கே முதல்ல
என்ன என்ன
ஆ.
சாப்பிடு.
எங்கள் ஊரில் வந்து ஃபேமஸானதுனே, மேலப்பாளையத்தில் வந்து ஃபேமஸான ஒரு ஃபுட்டு அப்படின்னா காலையில் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான ஒரு ஃபுட்டு அரிசி மாவு ரொட்டின்னு சொல்லுவாங்க. பச்சரிசியை வந்து ஊற வச்சு அதை வந்து பொடி பண்ணி அப்புறம் என்ன செய்வாங்கன்னா வறுப்பாங்க. தேங்காய் எல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு பின்னால் தான் இதை என்ன செய்வாங்க, ரொட்டியாக தட்டி போடுறோம். இதில் வந்து 3 ஃபுட்டு செய்வாங்க. ஒன்று ரொட்டி, இன்னொன்று வந்து புட்டு, இன்னொன்று வந்து தக்கடி. தக்கடியும் வந்து எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. ஆனால் அது வந்து கல்யாண வீடுகளில் மட்டும்தான் அதை என்ன செய்வாங்க, ஸ்பெஷலாக செய்வோம். இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லது. மட்டுமில்லை,
முழுக்க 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 இதில் சேர்ந்துருக்கிறது அரிசி மாவும்
அரிசி மாவு, தேங்காய், வேறு ஒன்றுமே கிடையாது.
தேங்காய்,
சரிங்களா? இந்த அரிசியை வந்து வறுத்துருவோம். வறுத்துட்டு தேங்காய் சேர்த்து என்ன செய்வாங்க, ஒன்று ஃபுட்டாக செய்வோம், அதாவது புட்டுன்னு செய்வாங்க. இன்னொன்று வந்து இந்த மாதிரி ரொட்டியாக செய்வாங்க.
ஆனால் இப்போ இதுக்கு வந்து என்ன மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிட்றது?
ஆனால் இதுக்கு வந்து சைடிஷ் வந்து பழைய காலத்தில் வந்து மீன் வச்சு சாப்பிட்டாங்க. ஐர மீன் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஐர மீன் செஞ்செல்லாம் கொடுக்கறதுக்கு என்ன இல்லை, நமக்கு கட்டுப்படி ஆகாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு ரொட்டி வந்து வெறும் 5 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் அது வந்து நம்ம ஐர மீன்லாம் போட்டு கொடுத்தோன்னு வைங்களேன், கட்டுப்படி ஆகாதுங்கிறதுனால நம்ம அதை செய்கிறதில்ல. வெறும் சீனி மட்டும் தான் வச்சு கொடுக்குறோம். சட்னி வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், சால்னா வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
பழைய காலத்து உணவு தான்.
ஆமாம், பழைய காலத்து உணவு தான். பழைய காலத்து உணவை நாங்கள் அப்படியே மாறாமல் என்ன செஞ்சுட்டு இருக்கோம், செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு சில கடைகள் தான் இருக்குது, நிறைய கடைகள் கிடையாது. அதிகபட்சமாக போனால் 3 கடைகள் இருக்குது எங்கள் ஊரில். இங்கன ஒரு கடை இருக்குது, அப்புறம் சந்தை ரவுண்டான ஒரு கடை இருக்குது, உள்ளக்க போனீங்கன்னா ஒரு கடை இருக்குது. குறிப்பிட்ட ஒரு 3 கடை தான் இருக்குது.